Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கொண்டக்கடலை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லப்போனால் பூரி, சப்பாத்தி, நான், இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல சைடிஷ்னு கூட சொல்லலாம். இந்த கொண்டக்கடலை கிரேவியை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. கொண்டக்கடலையை நான் ஏற்கனவே ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா ஒரு 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொண்டக்கடலையை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக கொண்டக்கடலையை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக குக்கரை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. கூடவே ப்ரெஷரையும் போட்டுட்டு 3 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 3 விசில் விட்டதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். கொண்டக்கடலை வெந்து வர்றதுக்குள்ளே இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சியோட ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 15லேருந்து 20 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு விரல் சைஸில் உள்ள இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி இலை, 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு கசகசா. அவ்வளோதான். இப்போ சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைக்க போகிற இந்த பேஸ்ட்டு தான் நம்ம கொண்டக்கடலை கிரேவிக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்பொழுதுக்கு இந்த பேஸ்ட்டை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு கல்பாசி. அவ்வளோதான். இது எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா முழுமையாக வதக்கி விட்டுக்கணும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். அடுத்ததாக 3 பச்சை மிளகாயை முழுசாக சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதிலே நம்ம வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா இந்த பேஸ்ட்டை வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா அழகாக நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அப்போது இதில் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள். இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூளில் உரப்பு எதுவும் இருக்காது, நான் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்குறதுல விருப்பம் இல்லைன்னா வெறும் தனி மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக தேவையான அளவு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலாவை நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் 2 தக்காளியை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. கூடவே அந்த தக்காளியை அரைச்சி எடுத்து அந்த மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அலம்பிட்டு அந்த தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த தக்காளி பேஸ்ட்டையும் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கும் போதே பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 2 நிமிஷத்தில் எண்ணெயெல்லாம் அழகாக பிரிஞ்சு மேலே வரும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கொண்டக்கடலையும் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் வேக வச்சு வச்சுருக்கோம். அதனால் தேவையான அளவு மட்டும் இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்த்துறாதீங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொண்டக்கடலையை வேக வச்ச அந்த தண்ணியெல்லாம் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுட்டு கொண்டக்கடலை மட்டும்தான் இப்போ சேர்த்துருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு முறை இதை கலந்து விட்டுக்கோங்க. அப்புறமா இதில் கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி ஒரு கப் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை சேர்க்கும்போது இந்த கிரேவிக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கொண்டக்கடலையே வேக வச்ச அந்த தண்ணியுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு இதை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு கடைசியாக இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அந்த தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கங்க. தேங்காயை அரைச்சிட்டு சேர்க்குறதுக்கு பதிலாக தேங்காய் பாலை மட்டும் வடிகட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காயை அரைச்சிட்டு சேர்க்கும்போது இந்த கிரேவியில், இந்த ஹோட்டல் கிரேவிலெலாம் கிடைக்கக்கூடிய ரிச் டேஸ்ட்டு அப்படியே கிடைக்கும். இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் கிரேவியை ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஒரு 2-3 செகண்ட் மட்டும் கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம இப்போ கொண்டைக்கடலை கிரேவி ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.